மராட்டிய பேரரசை உருவாக்கியதில் முக்கிய பங்காற்றியவர் சத்ரபதி சிவாஜி. இவரின் வீரத்தை மராட்டிய மக்கள் இன்றும் நினைவு கூறி வருகிறார்கள். அதேபோல் மராட்டிய வீரர் சிவாஜியை பற்றி இந்தியாவில் பல மாநில மக்களும் ஓரளவு தெரிந்தே வைத்திருக்கிறார்கள். ஆனால் சிவாஜியின் வீரத்தை அறிந்த அளவுக்கு அவரது மகனான சத்ரபதி சம்பாஜியை பற்றி அறிந்தவர்கள் குறைவே. அந்த சம்பாஜியின் வீர வரலாற்றை சொல்லும் வகையில் வெளியான திரைப்படம்தான் சாவா. மராத்தி மொழியில் சாவா என்பதற்கு சிங்கக்குட்டி என்று பொருள். 1980ஆம் ஆண்டு சிவாஜி ஸ்வாந்த் என்பவர் எழுதிய நாவலில் தழுவலில் எடுக்கப்பட்டதுதான் சாவா திரைப்படம். சிவாஜியின் மறைவுக்கு பிறகு பொறுப்பேற்கும் அவரது மகன் சம்பாஜி முகலாய அரசுக்கு எதிராக போராடுகிறார். அவருக்கு அவரது சொந்த நாட்டினர் சிலரும் மறைமுக தொல்லை கொடுக்கிறார்கள். இரண்டையும் சமாளித்து போராடிய சம்பாஜியின் கடைசி காலகட்டம் எப்படி முடிந்தது என்பதை போரும் போராட்டமுமாக சொல்லியிருக்கிறது இந்த சாவா திரைப்படம். இந்த படத்தை லக்ஷ்மண் உதேகர் இயக்கியிருக்கிறார்.